ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம வசுந்தரா தான் வந்து கொஞ்சம் ஆட்களை அனுப்பியிருப்பாங்க. இப்படி விவசாயத்துக்காகத்தான் நாங்கள் இந்த நிலத்தை வாங்க போகிறோன்னு. ஸோ அதை நம்பி உடனே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் சம்மதிச்சு அட்வான்ஸ் பணமும் வாங்கி அந்த ஆட்களுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்றாங்க நம்ம ரகுராம், நான் உங்களுக்கு இந்த நிலத்தை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஸோ மறுநாள் காலையில் பார்த்தோன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக அந்த ஆட்கள் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரகுராமும் அவங்கள ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்துல வர வைக்கிறாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு. உடனே பார்த்தோன்னா பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ நமக்கு ட்ரிபிள் மடங்கு கிடைக்கலனாலும் ஒரு வழியாக இந்த நிலத்தை விட்டு நமக்கு பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பத்மா டீமும் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா வந்திருக்கிறவங்க சரிங்கய்யா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை ஆரம்பிக்கலாம் அப்படின்னதும் உடனே ரகுராமும் எல்லா ஃபோமையும் பார்க்குறாங்க. அப்போ சரியா கையெழுத்து போடலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டாக மாயா ஓடி வந்துடுறாங்க. பெரியப்பா நிறுத்துங்க பெரியப்பா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேணாம், கையெழுத்தும் போடாதீங்க அப்படின்னு போது என்னாச்சு மாயா, ஏம்மா இப்படி சொல்ற அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஏய் இங்கே பாரு, அண்ணன் தான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு கடைசியில் இவங்களுக்கு கொடுக்காரு, அதுவும் ஒரு லாபத்துலேயும் இல்லை, கடைசியா அதை இனி கெடுக்க வந்துட்டியா என்ன எதுவும் சொல்ல இல்லைன்னே பார்த்தேங்கிற மாதிரி பார்வதி சொன்னதும், அத்தை உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பணம் பணம், இதுக்கு பின்னாடி வர விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்க, இவங்க ஒன்றும் தனி கிராமத்து ஆட்கள் கிடையாது, அந்த வசுந்தராவோட செட்டப் தான் அப்படின்னதும் உடனே ரகுராம்ல இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. மாயா என்ன சொல்றா அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. ஆமா பெரியப்பா, இங்க பாருங்க, நேரடியா உங்ககிட்ட இந்த நிலத்தை வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சும் உங்களோட வீக்னஸே கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் இப்படி நீங்க எதுக்கு அடங்கி போவீங்கன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டுதான் அந்த வசுந்தரா திட்டம் போட்டு விவசாயத்தை காரணம் காட்டி இந்த ஊர்க்காரங்களை அனுப்பி இருக்காங்க அப்படின்னதும் உடனே ரகுராமால நம்ப முடியல. அந்த இடத்துல ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏய் அவங்க தான் பண்ணாங்கன்னு உனக்கு யாரடி சொன்னா? இங்க பாருங்க, நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். நாம கொடுக்க போற சொத்து ஒன்றும் சாதாரண சொத்து கிடையாது, அதுவும் அப்படியான பொம்பளைக்கு கொடுத்தோம்னா நடுத்தருவுக்கு நிஜமாவே வந்துருவோம் பெரியப்பா. இவங்க லேசுப்பட்ட ஆட்கள் கிடையாது, ஒட்டுமொத்த சொத்தையுமே எழுதி வாங்க வந்திருக்காங்க. எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் மாயா நீ சொல்றது சரிதாமா, அதானே 2 வருஷத்துக்கு எப்படி ஒரு ஊர் மக்களா சேர்ந்து ஒற்றுமையா அந்த பணத்தை வந்து சேமிக்க முடியும்? யோ ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுங்க, இல்லையா ஒட்டுமொத்த பேரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு போது உடனே வந்த எல்லாருமே வந்து ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை வசுந்தரா தேவி சொன்னாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக தான், மற்றபடி எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ, இப்படி ஊர் மக்கள் விவசாயத்தை காரணம் காட்டி என்ன ஏமாத்த பார்த்துருக்கீங்களே, சி, நீங்களாம் என்ன மனுஷனுங்க, நீங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்னு போதும் உடனே பார்த்தோன்னா அதுல இருந்து ஒருத்தங்க, சரிங்கய்யா நாங்க பண்ணது தப்பு தான், ஆனா நீங்க கொடுத்த வாக்க மீற மாட்டீங்க, கொடுத்த வாக்க மீறாத ஒரு வள்ளல்னு கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க தான் எங்ககிட்ட கை நீட்டி அட்வான்ஸ் பணம் வாங்கியிருக்கீங்க, அது மட்டும் கிடையாது ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்னு வாக்கும் கொடுத்துருக்கீங்க, அதனால நீங்க கண்டிப்பா அந்த நிலத்தை எங்களுக்கு தான் கொடுத்தே ஆகணும், அதாவது எங்க வசுந்தரா தேவி மேடத்துக்கு அப்படின்னது. யோ, நீங்க பண்ணதே தில்லாலங்கடி வேலை, இதுக்குள்ள உங்களுக்கு இந்த நிலத்தை வேற கொடுக்கணுமா? இங்க பாரு, எங்க அண்ணன் உண்மையானவங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தான் நிறைவேற்றுவாரு, நீங்களே ஃபோர்ஜரி பண்ணிட்டு இப்போ எங்க அண்ணன் கொடுக்குற வாக்கை பத்தி பேசுறீங்களா, ஒழுங்கா வெளியில போங்கய்யா அப்படின்னு சொல்லி சிவாமணி எல்லாரும் அடிச்சு விரட்டினதும் நம்ம ரகுராம் உடைஞ்சு போய் இருக்காங்க. உடனே நம்ம சிவாமணி உள்ள வந்ததும் அப்பன்னு பார்த்து நம்ம மணி வந்து, மச்சான் நீ இவங்க இல்லைன்னா என்ன மச்சான், கவலைப்படாதீங்க, எல்லாமே அந்த வசுந்தரா போட்ட திட்டம் தான், நல்ல வேளை நம்ம மருமக கண்டுபிடிச்சிட்டா, மாயா மட்டும் கண்டுபிடிக்கலன்னா இன்னைக்கு என்ன ஆகி இருக்கும் மச்சான், நம்ம எல்லாருமே நடுத்தெருவுக்கு வந்திருப்போம், இங்க பாருங்க மச்சான் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இவங்கள மாதிரி எல்லாம் நாம ஏமாந்துட மாட்டோம், உங்களுக்கு ஒரு நல்ல வழி வரும், நீங்களும் நல்ல ஆட்களுக்கு தான் விற்பீங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம ரகுராம் வந்து, என்ன எல்லாரும் மன்னிச்சிடுங்க, என்னால் உங்க எல்லாருக்கும் உடனடியாக கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க முடியாம போயிடுச்சேன்னு தயவு பண்ணி என் மேல கோபிச்சிடாதீங்க அப்படின்னு போதும் உடனே சிவா வந்து ரகுராம் கையை பிடிக்கிறாங்க. அண்ணே, உங்க மனசுல என்னன்னு எங்களை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, இந்த பணம் சொத்து இது எல்லாம் இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும்னு, ஆனா நம்ம குடும்ப கௌரவம் மரியாதை அன்பு பாசம் எல்லாம் போனா வருமானு, எனக்கு எப்பவுமே இந்த பணம் இந்த அந்தஸ்தை விட என் அண்ணனோட வாக்கும் என் அண்ணன் தான் முக்கியம். இங்க பாருன்னு, பணம் இல்லாம இருந்தாலும் நீயே எங்க பலம் அண்ணன், அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எப்பவுமே நாங்க உங்க பக்கம் தான் இருப்போம் அப்படின்னதும் ரகுராம் வந்து கட்டி அணைச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவா, நான் என்னமோலாம் நினைச்சேன், கெட்ட கனவெல்லாம் கண்டேன், ஆனா நீ இப்ப கூட நீ தான் முக்கியம்னு சொல்ற பாரு, உன்ன மாதிரி ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணே அதெல்லாம் விடுன்னு, நீ எதை பற்றியும் யோசிக்காத, கண்டிப்பா இந்த நிலத்தை நம்ம நல்லவங்களுக்கே கொடுக்கலாம், புரியுதா அப்படின்னதும் இங்க பார்த்தோம்னா புவனேஷ் நம்ம வசுந்தரா வந்து செட்டப் பண்ணாங்களே அந்த ஆட்கள், அவங்க வந்து நேராக போய் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அந்த வீட்டில் மாயாங்கிற ஒரு பொண்ணு இருக்காமா, அவ எல்லாத்தையுமே சொதப்பிட்டா, இல்லைன்னா இந்நேரம் நிலம் உங்கள் கைக்கு வந்திருக்கும் அப்படின்னதும் என்ன சொல்கிறீங்க, அந்த ரகுராமா அடக்கிறதே பெரிய விஷயம், அது யாரு மாயா அப்படின்னு போதும் அதை நான் சொல்கிறேன், அந்த ரகுராமோட பலமே அந்த மாயா தான், சொல்லப்போனால் மாயா இருக்கும் வரைக்கும் அந்த ரகுராம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் வசுந்தரா அதிர்ச்சி ஆறாங்க. இதை ஏன் புவனேஸ்வரி ஆரம்பத்திலே நீங்க என்கிட்ட சொல்ல இல்லை, ஆனா இவ இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா எப்படித்தான் இவ்வளவு புத்திசாலித்தனமா நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல. அவ சாதாரண புத்திசாலி கிடையாது, அதி புத்திசாலி அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், ஓஹோ இந்த வசுந்தரா தேவியை விடையா ஆரம்பத்திலேயே நீங்க இப்படி ஒரு ஆடி இருக்குன்னு சொல்லியிருக்க, நான் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பேன், சொதப்பிட்டீங்களே, இந்த வாட்டி கண்டிப்பா நான் போடுற பிளான் சொதப்பாது அப்படின்னு சொல்லி வசுந்தரா வந்து கேவலமா பேசிட்டு இருக்காங்க. எப்படியும் நம்ம மாயா காப்பாத்தி ஒரு நல்லவங்களுக்கு தான் இந்த நிலத்தை வந்து விற்க விடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.